எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். கடலூர்ல 30 தலித் இளைஞர்கள் சேர்ந்து 3 வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து மிகப்பெரிய ஒரு சாதி வெறி ஆட்டத்தை நேற்று பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சம்பவத்துல 3 வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக காயமடைந்து இன்னைக்கு வந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியா சமூக வலைதளங்கள்ல மட்டும் பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்க ஒழிய எந்த ஒரு செய்தி ஊடகங்களையும் இந்த செய்தி மிகப்பெரியதாக மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கல. அதோடைய பிம்பமாகத்தான் நாம் இந்த விஷயத்தை பேசியே தீரணும் அப்படின்னு வந்திருக்கோம். அதையெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்தை செஞ்ச ஒட்டுமொத்த வந்து பார்த்தீங்கன்னா தலித் இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வன்மையான கண்டனங்களை இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கும். இதையெல்லாம் தாண்டி கடலூர் மாவட்டம் சேர்க்கம்பாளையம் அப்படின்ற கிராமத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அதற்கு பக்கத்துல இருக்கிற பரிசமங்கலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிராமத்தை சார்ந்த ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தலித் ஒருவர் வந்து இறந்திருக்கிறாரு. அவருடைய இறுதி ஊர்வலம் வந்து அதன் வழியாக நிகழ்ந்திருக்கு. சேர்க்கம்பாளையம் வரும்போது ஒரு தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவருடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அந்த வீட்டுடைய சுவரில் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னம் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கப்படும் பொழுது அந்த வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து மிகப்பெரியதாக வெடித்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ள போடுறதும் மாலையை கழுத்தி போடுறதும் இப்படி ஏகப்பட்ட வேலைகளை பண்ணதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அந்த வீட்டில் இருக்கிற 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கப்படும் பொழுதுதான் இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா 30 பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தாக்கி இருக்கானுங்க. எப்படி 30 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கி இருக்கானுங்க, பட்டாசு கொளுத்தி போட்டிருக்கிறானுங்க, நாட்டு வெடிகுண்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மேல வந்து பார்த்தீங்கன்னா வீசப்பட்டிருக்கு, வயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா வீசப்பட்டிருக்கு. இப்படி ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறி ஆட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அந்த சேர்க்கம்பாளையம் கிராமத்துல இறுதி ஊர்வலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கானுங்க. இவனுங்க தான் சமூக வலைதளங்கள்ல உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு சாதி வெறியே கிடையாது, நாங்கெல்லாம் சாதியை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களை நேசிக்கிறவங்க, அனைத்து மக்களையும் மக்களாக தான் நாங்கெல்லாம் பார்க்குறோம், எங்களுக்கெல்லாம் எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன மனக்கசப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜாதியோடையும் வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறி தன்மையோட நாங்கள் பழகுனதில்லை, போனதில்லை, வந்ததில்லைன்னு ஊரை ஏமாத்திட்டு திரியிற ஆட்கள் இறுதி ஊர்வலம் அப்படின்னா இறுதி ஊர்வலத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா பக்கத்துல இருக்க வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவனா பட்டாசு கொளுத்துவானா, பட்டாசு கொளுத்தி போடுவானா, நாட்டு வெடி கண்டி போடுவானா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாலையை கழட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பானா? எவனாவது வந்து புத்தி இருக்கிறவன், படிச்சிருக்கிறவன் இதெல்லாம் செய்வானுங்களா? இல்லை வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா சாதிய கலவரத்தை கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உருவாக்கியே தீரணும் அப்படின்ற ஒரு பேர் வழியில வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கம்பாளையத்துல இந்த வேலையை பார்த்தீங்களா? சொல்லுங்க. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதே ஒரு விஷயத்துல ஒரு தலித் வீடு, அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க ஆட்கள், இதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து ஒரு இறுதி ஊர்வலத்துல போறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் செஞ்சிருந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பேசியிருக்கும். சாதி ஒழிப்பு போராளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் அந்த விஷயத்தை பத்தி வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வைரலா வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பான். ஆனா நேத்து இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்ததுக்கு எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி ஒழிப்பு பேசுறவன் வந்து பார்த்தீங்கன்னா சாதியை கடந்து பேசுறவன், அப்படி பேசுறவன், இப்படி பேசுறவன் அப்படின்னு எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
ஏன்னா செஞ்சது அவன் ஜாதிக்காரன் தப்பு அப்படின்னு தெரிஞ்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டேங்கிறானுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று சேர்க்காம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பாட்டாளி இளைஞர்கள் மீது பரசுமகம் காலனியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட கொடூரமான தாக்கப்பட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எதுக்கு தாக்கப்பட்டாங்கன்னு நான் இதில் விரிவாக சொல்கிறேன். அந்த வன்முறை கும்பலால் தாக்கப்பட்ட கந்தகுமார் வீடு இது. அவங்க இந்த செவுத்துல மாம்பழ சின்னம் இதெல்லாம் எழுதியிருக்குன்னு பொருட்படுத்த முடியாமல் நாட்டு வெடியும் வானத்தையும் அந்த வீட்டு உள்ளே விட்டுருக்காங்க. வீட்டை உள்ளே விட்டது இல்லாமல் ஆபாச வார்த்தைகளால் ரொம்ப அருவக்க தர வார்த்தைகளால் கொச்சப்படுத்தி பேசியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டு வெடியை நிலத்துக்குள்ளே தூக்கி போட்டிருக்கானுங்க. இது நாட்டு வெடி வெடிச்ச இடம். நாட்டு வெடியை தூக்கி நிலத்துக்குள்ள போட்டிருக்கானுங்க. இந்த பாருங்க, இது எல்லாமே அவனுங்க நாட்டு வெடியை தூக்கி நிலத்துக்குள்ள போட்டிருக்கானுங்க. யாராவது மாதிரி செய்வாங்களா? இறுதி ஊரத்தில் நாட்டு வெடியை அவ்வளோ பெரிய வெடியை எடுத்து கையால் வீசியிருக்கானுங்க நிலத்துக்குள்ளார. இந்த குழி குழியாக இருக்கிறது எல்லாமே நாட்டு வெடியை தூக்கி போட்டிருக்கான். இப்போ தொடர்ந்து வந்து இறுதி ஊர்வலத்தில் இறுதி ஊர்வலம் வந்தாவே இந்த இளைஞர்கள் இப்படி தான் செய்கிறானுங்க. இந்த மாதிரி சுவற்றில் மாம்பழம் சின்ன வரைஞ்சிருக்கு. இதனாலேயே சொல்லி சொல்லி அப்போ எப்போ பார்த்தாலும் இந்த இறுதி ஊர்வலம் வந்தாவே நாட்டு வெடியும் வான வெடியும் தூக்கி வீட்டு உள்ள இந்த வீட்டுக்குள்ளே தூக்கி தூக்கி போடுறதே அவங்களுக்கு பொழப்பு.
என்னடா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அவ்வளோ பெரிய சாதி வெறி? இறுதி ஊர்வலத்துல நீ போற செய்யற அப்படின்னா உன்னை யாராவது தடுத்தானா? அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் உன்னை வந்து தடுத்திருந்தா, இல்லை நீ இந்த வழியா வந்து போனா போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அதுல இருக்கிற நியாயம். அவன் மாட்டின அவன் வீடை கட்டிக்கிட்டு அவன் இருக்கிறான். அந்த வீட்டை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன நோவுது? அந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நீ எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு கொளுத்தி போடுற? நீ எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடிக்கிட்டு போடுற? போட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க தான் செய்வான். அதே வீட்டுல நீ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க தான் செய்வ. கேட்பாங்களா மாட்டாங்களா? உடனே வந்து பார்த்தீங்கன்னா 30 பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கானுங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய சாதி வெறி இருக்கும். இவனுங்க சாதி வெறி தன்மையோட நடந்துகிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறியர்களாக சித்தரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பேசிக்கிட்டு திரிவானுங்க. இப்படியாப்பட்ட செயல்கள்லாம் இதே மண்ணில தான் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? கடலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கிற சம்பவம் அப்படின்றது ஒரு சாதாரண சம்பவம் தான். இந்த சம்பவத்தை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இப்படியாப்பட்ட வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறானுங்க இவனுங்க. இதையெல்லாம் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செய்தி ஊடகங்கள்ல மிக பெருசா எவனுமே டிபேட் பண்றது கிடையாது. இப்படியாப்பட்ட செய்திகள்லாம் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேர்க்கறதே கிடையாது. ஏன்னா அங்க பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறவன் போறான் இந்த சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்கிறதுனால இந்த செய்திகள்லாம் போகாது. இதே இடத்துல ஒரு வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே இவங்க பண்ண அதே வேலையை பண்ணியிருந்தா ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஆட்களும் கதறி இருப்பானுங்க. புரியுதுங்களா? இது மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இது ஒரு சாதி வெறி போக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறி தன்மையோட நடத்தப்பட்ட ஒரு சம்பவம். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒட்டுமொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்கணும், ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல இந்த காணொலி மூலமாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை அந்த தலித் இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து நாங்கள் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். இப்போ சொல்றோம், எங்களுக்கு உங்கள் மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. புரியுதுங்களா? இந்த இடத்துல யார் செஞ்சிருந்தாலும் தப்பு தான், அது நீங்க செஞ்சாலும் தப்பு தான். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு சாதி வெறி தன்மையோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிங்க அப்படின்னா, பேசிக்கிட்டு தெரிஞ்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பொறுப்பை நாங்கள் ஆக முடியாது. புரியுதுங்களா? அதான் நம்ம இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த காணொலியை நம் மக்கள் மத்தியில மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னு அன்போடு விமல்வர்மன் கேட்டுக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல பாதிப்புக்குள்ளாகிய அந்த வன்னியர்களுக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் பல உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவர்களுக்கு துணையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் இருக்கணும், கடலூர் மாவட்டத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.